ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's Ulagam Tamil. இன்றைக்கி என்னோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போகி அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். பொங்கலுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரிப்ரேஷனாக எல்லாமே செஞ்சு வச்சுருக்கிறேன், அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. எப்போயுமே நம்ம பொங்கல், தீபாவளி, இந்த கார்த்திகை தீபம், இல்லை நார்மல் ஃப்ரைடே பூஜை செய்கிறதுக்கு முன்னாடியும் கூட நம்ம தேர்ஸ்டேவே அதுக்கு முந்தின நாளே எல்லா ப்ரீ ப்ரிப்ரேஷனும் பண்ணிக்கிட்டோம்னா அந்த அன்னைக்கு நம்ம சாமியை திருப்தியாக உட்காந்து கும்பிடலாம்.
அந்த
செகண்டு, நம்ம மட்டும் தான் தனியாக இருக்கும்போது குக்கிங்கையும் பார்த்துக்கிட்டு சாமி பூஜை வேலையும் பார்த்துக்கிட்டு நம்மளால் தனியாக செய்ய முடியாது, டென்ஷன் தான் அதிகமாகும். அதனால் முன்னாடியே செஞ்சு வச்சிட்டோம்னா திருப்தியாக குக்கிங் வேலையும் பார்த்துட்டு சாமியும் கொடுத்து கும் சீக்கிரமாக கும்பிட்டு முடிச்சுட்டு நம்மளோட வேலையை அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம். ரெஸ்ட் எடுக்கலாம், டிவி பார்க்கலாம். ஏன்னா எல்லா ஹோம் மேக்கரும் பாருங்கள், நம்ம எல்லா பண்டிகை நாட்களுமே நம்ம மட்டும் சமையல் ரூமில் இருக்கணும், சாமி கும்பிடணும், நம்ம எல்லா வேலையும் பார்க்கணும். திருப்தியாக உட்காந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் முடியாது. டிவி பார்க்கணும் அப்படின்னா கூட நம்மள எதுவுமே பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம முந்தின நாளே செஞ்சு வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு சாமி ரூமில் இருக்க பழைய பூவெல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது விளக்கு சாமான் கழுவுறதுக்கு இங்கே வெது வெதுப்பான தண்ணி வச்சு ஆஃப் பண்ணியிருந்தேன். அதில் கொஞ்சமாக விம் லிக்விட் போட்டுட்டு நான் சும்மா ஒரு ரன்னிங் வாட்டரில் கழுவி வச்சுருக்க பாத்திரத்தை எல்லாமே அந்த சுடு தண்ணியில் போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் அவர் அப்படியே ஊற வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வெறும் சபினா மட்டும் போட்டு நம்ம நல்லா விளக்குனமாவே வெள்ளி பாத்திரம் எல்லாமே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நெக்ஸ்ட்டு சாமி ரூமில் இருக்க ஃப்ரேம்ஸ் எல்லாமே எடுத்து நல்லா ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, கொலின் வச்சு கேபினெட்ஸ் ஃபுல்லாக தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வெறும் தண்ணியில் பன்னீர், பச்சை கற்பூரம், இல்லைன்னா உங்கள்கிட்ட பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னா ப நார்மலாக நம்ம வீட்டுக்கு ஏற்றுற அந்த கற்பூரம் வச்சு நல்லா தூள் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு அந்த ஸ்பைடர்லாம் இருந்ததுன்னா கூட போயிடும். நம்மளோட சாமி ரூம் எப்போ திறந்தாலும் நல்லா வாசனையாக இருக்கும். இது மாதிரி தான் நான் எப்போவுமே டீப் க்ளீன் பண்ணும்போது இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இதில் இருக்க பெல் எல்லாமே எடுத்துகிட்டு சாமி ரூம் ஃபுல்லாமே நான் தொடச்சிட்டேன். தொடச்சி நல்லா ட்ரை பண்ண விட்டுட்டு அதில் ஹேங் பண்ணியிருக்க ஹேங்கிங் எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். பெல் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் வச்சுட்டேன் எடுத்துகிட்டு போய். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறோம், ப்ரீ ப்ரிப்ரேஷன் இல்லைன்னா வீடு க்ளீன் பண்ணுற வேலை இதெல்லாம் செய்யும்போது ஃபஸ்ட்டு கிச்சன் ஒர்க் எல்லாமே முடிச்சிடணும். சமையல் வேலை எல்லாமே முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு ஜிங்கை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமி ரூமில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நடுவில் நம்ம குழந்தைங்களுக்கு பசிக்குதுனாலும் அவங்க பாட்டு எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க. இல்லை நடுவில் அவங்களுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வேலையை பாதியில் விட்டுட்டு அந்த வேலையை செய்யணும். இந்த மாதிரி நடுவு நடுவில் போகும்போது நமக்குமே ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு கிச்சன் வேலையை ஃபுல்லாக முடிச்சுட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிடுவேன் நான். அதுக்கப்புறம் ஜிங்க்லேயே விளக்கு சாமான் கழுவுறதுனால ஜிங்க்குமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் விளக்கு சாமான்லாம் போட்டு க்ளீன் பண்ணிவிடுவேன். இப்படி தான் நான் ஒவ்வொரு வாட்டியுமே பூஜை ரூம் க்ளீன் பண்ணும்போது இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெள்ளி பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டேன். அதுக்கு அடுத்து பித்தளை பாத்திரத்தில் வந்து எனக்கு எண்ணெய் இல்லாத பாத்திரம், இப்போ நம்ம அன்னபூர்ணி வைக்கிற தட்டு, விளக்கு வைக்கிற தட்டுலாம் வந்து எனக்கு அவ்வளோ பிச்சு பிச்சு போயிருக்கனால வெறும் சபீனா புளி மட்டும் வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் வந்துன்னா இந்த கோமாதா, அன்னபூரணி சாமி இவங்கெல்லாம் வந்து இந்த விம் லிக்யூட்லேயே வந்துட்டு நமக்கு பித்தளை பாத்திரம் விளக்கறதுக்குன்னு லிக்யூட் இருக்குது. அதை போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுறணும். நம்ம விட்டுட்டு நார்மலாக டூத் ப்ரஷ் வந்து சாமிக்கு க்ளீன் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒன்று வச்சுருக்கணும். எப்படியே சா இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கெல்லாம் வந்துட்டு நமக்கு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்க முடியாது. அதனால் இந்த டூத் ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டோம்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இது மாதிரி தான் நான் ஒவ்வொரு வாட்டியுமே என்கிட்ட கொஞ்சமாக தான் பித்தளை பாத்திரம் இருக்குதுன்றதுனால நான் அந்த லிக்யூடே போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி ஃபேன் நம்ம எப்போவுமே எந்த பாத்திரமாக இருந்தாலும் வெள்ளி பாத்திரமாக இருந்தாலும் பித்தளையாக இருந்தாலும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிடணும். ஒரு துணி வச்சு தொடச்சி ஃபேன் காற்றுல வச்சிட்டோம்னா நமக்கு அந்த புள்ளி புள்ளியாக ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த டிப்ஸ் ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு தெரியும். பிகினர்ஸ் யாராவது என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்துட்டு சாமிக்கு விளக்குக்கெல்லாம் வந்து மஞ்சள் வைக்கும்போது மஞ்சளில் தண்ணிக்கு பதில் கொஞ்சமாக பன்னீர், ஜவ்வாது பவுடர், பச்சை கற்பூரம் இது மூணுத்தையுமே நல்லா போட்டு நல்லா குழச்சிட்டு ஃபுல்லாக பன்னீர் ஊற்றலனா கூட கொஞ்சமாக பன்னீரும் தண்ணியும் கலந்து ஊற்றி வச்சோம்னா நமக்கு சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே நல்ல வாசனையாக இருக்கும். அதே மாதிரி விளக்கு சாமான்லேயும் நம்ம வைக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம சாமி ரூமை எப்போ ஓப்பன் பண்ணாலுமே வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மஞ்சள், வெறும் மஞ்சள் மட்டும் வைக்காமல் மஞ்சள் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன்னா சந்தனத்தை வந்து ஒரு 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 ஸ்பூன் போட்டு கலந்து வைங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு வந்து இந்த ஒயிட்டாக இருக்கிறதுனால எனக்கு கோலம் போடும்போது அதிகமாக தெரிய மாட்டேங்குதுனால ஸ்டிக்கர் வாங்கி நான் ஒட்டிட்டேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஸ்டிக்கர் வந்து நான் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போகாதனால ரொம்ப கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டேன். அதனால மேலே ஏற்றி ஒட்டின மாதிரி ஒட்டியாச்சு. அடுத்தது டோர் எல்லாமே நல்லா வெறும் துணி வச்சு நல்லா தொடச்சிட்டேன். நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஃபேன் போட்டு விட்டுட்டேன், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சாமி ரூம் ஃபுல்லாகவே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வீடு தொடச்சிக்கிட்டேன். வீடு துடைக்கிறதுக்கு கொஞ்சமாக சுடு தண்ணியில் லைசால் கல்லுப்பு கல்லுப்பு போட்டு நம்ம வீடு துடைக்கும் போது வீட்டில் இருக்கிற அந்த எறும்பு கரப்பாம்பூச்சி தொல்லை எல்லாமே போகும். செகண்ட் பார்த்திங்கன்னா வீட்டில் நல்லா பாசிட்டிவ் வைப் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நம்ம கல்லுப்பு மஞ்சள் லைட்டாக போட்டு துடைப்பாங்க. எனக்கு மஞ்சள் போட்டு துடைக்க கொஞ்சம் பயம், ஏன்னா மஞ்சள் தரையில் ஒட்டிக்குமோ அப்படின்றதுனால நான் அதை போட மாட்டேன். கல் உப்பும் லைசாலும் போட்டு தொடச்சி பா தொடச்சிருவேன். நல்லா வீடு தொடச்சிட்டு இந்த எனக்கு இந்த மாப்ஸ்டிக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா வைப் பண்ணி எடுத்தது. சின்ன சின்ன முடியெலாம் இருந்ததுன்னா கூட நல்லா வைப் பண்ணி வந்துடுது. அதனால் ஒரு வாட்டி நார்மல் மாப்ஸ்டிக் போட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாப்ஸ்டிக் போட்டு நல்லா வைப் பண்ணி எடுத்துட்டோன்னா நல்லா வீடு பளிச்சுன்னு ஆகிடும். இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கல்லுப்பும் லைசால், இல்லை லைசால் வேண்டான்னா நீங்கள் வந்து ஷாம்பு கூட போட்டு துடைக்கலாம். எனக்கு ஹா சாமி ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லா விளக்கு சாமான்லாம் எடுத்து வச்சுட்டேன். எல்லா ரூமே தொடச்சி கால் மீதி எல்லாமே வாஷ் பண்ண போட்டுட்டு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே கிச்சனையுமே கழுவி விட்டுலாம். காலை நான் சமைச்சிட்டு தொடச்சி மட்டும் தான் விட்டேன். தொடச்சிட்டு ஜிங்க்கு நல்லா கழுவிட்டு விளக்கு சாமான் கழுவுனேன்.
இப்போ மதியானம் சாப்பிட்ருக்கிறதுனால அது எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு கழுவலாம் அப்படின்னு ஃபுல்லாக கவுண்டர் டாப் ஃபுல்லாக கழுவிட்டுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் விம் லிக்யூட் மட்டும் வச்சு வாஷ் பண்ணக்கூடாது. விம் லிக்யூட் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வைப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைபர் கிளாத் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நார்மலாக உங்ககிட்ட ஏதாவது காட்டன் கிளாத் இருந்ததுன்னா அதில் கொஞ்சமாக தண்ணியில் கம்ஃபர்ட் போட்டுட்டு அந்த கம்ஃபர்ட் வந்து நல்லா இந்த துணியில் பிழிஞ்சிட்டு தொடச்சோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். நான் இப்போ இந்த எல்லோ கலர் ஃபைபர் கிளாத்தில் வந்துட்டு கம்ஃபர்ட் தான் பிழிஞ்சு நல்லா அப்படியே ஒரு வாட்டி தொடச்சி விட்டுட்ருக்கேன். துடைக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கரப்பாம்பூச்சிலாம் கூட வராது இந்த கம்ஃபர்ட் ஸ்மெல்லுக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம இல்லைன்னா நீங்கள் கற்பூரம் கூட போட்டு துடைக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாமே முடிச்சுட்டு அடுத்து மதியானம் சாப்பிட்ட பாத்திரம், சமையல் செஞ்சு வச்சுருந்த எல்லா பாத்திரத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு ஜிங்க் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ஈவினிங் மேலே பூவு மாலை எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வேலையுமே பிளான் பண்ணி இதுக்கு எல்லாமே நம்ம வந்து முந்தின நாளே என்னென்ன பண்ணுறதுன்னு ஒரு நோட்டில் வந்து பிளான் பண்ணி எழுதி வச்சிட்டோம்னா நமக்கு எல்லா வேலையுமே ஈஸியாக முடியும். இல்லை கடைசி டைம் வரைக்கும் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு பொங்கலோட வேலை பார்த்திங்கன்னா முந்தின நாள் போகி அப்போவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பொங்கல் ஒரு பத்தரை மணிக்கெலாம் நான் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டேன். உட்காந்து டிவி பார்க்கறது, குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா வேலையுமே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு பார்த்திங்கன்னா நான் பொங்கல் வைக்கிறதுக்கான பாத்திரத்தையும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்து வெல்லத்தை வந்து சின்ன சின்னதாக துருவி வச்சுக்கிட்டேன். ஏன்னா அடுத்த நாள் நம்ம சக்கரை பொங்கல் செய்யும்போது அப்போ உட்காந்து நம்ம துருவிட்டு இருக்கணும். அதனால இப்போவே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டேன். எண்ணெயை ஃபில் பண்ணிவிட்டு நெய் எல்லாமே ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு அடுத்த நாள் தேவைப்படுற பருப்பு, நான் வந்து வடை செய்கிறதுக்கு உளுந்துமே நான் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன் எப்போவுமே. ஏன்னா நம்ம காலையில் சீக்கிரமாகவே பொங்கல் வைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கிறதுனால உளுந்தையும் ஊற வச்சுட்டேன். உளுந்தோட நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி போட்டு ஊற வைக்கும்போது நல்லா புசு புசுன்னு நமக்கு வடை வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடணும், வெளியே வைக்கக்கூடாது. இப்போ எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் கிச்சனில் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு, க்ளீனாக ஆகிடுச்சு. சாமி ரூம்லேயுமே எல்லாமே அடிச்சிட்டேன். காலையில் எந்திரிச்சு பிள்ளையாருக்கு வேல் அபிஷேகமும் பிள்ளையார் அபிஷேகம் மட்டும்தான் செய்யணும். இப்படி தான் என்னோட ஒவ்வொரு பண்டிகையிலுமே நான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் செஞ்சுருவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.